இந்த தடவை மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போட போறோம், அதனால பணம் வேணாம்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க தாய்மார்களே. அவங்க கொடுக்குற 300 ரூபாயோ 500 ரூபாயோ வாங்கிக்கங்க. அவன் எப்படி ஒரு தடவை ஓட்டு வாங்கிட்டு 5 வருஷம் கழிச்சு திரும்ப ஓட்டு கேட்க மட்டும்தான் வர்றானோ, அவன் நம்மளை ஏமாத்துகிற போது நாம அவனை ஏமாத்துறது தப்பு இல்லை. பணத்தை வாங்கிக்கங்க, ரெட்டலைக்கு தான் ஓட்டுன்னு சத்தியம் பண்ணி சொல்லுங்க, உதயசூரியனுக்கு தான் ஓட்டுன்னு சத்தியம் பண்ணி சொல்லுங்க, ஆனா மாம்பழத்துக்கு ஓட்ட போடுங்க, தப்பு கிடையாது. அவர்கள்லாம் என்ன நம்மள மாதிரி ஆடு மாடு வளர்த்து பீச்சில பழத்துல சம்பாரிச்ச பணமா, இல்ல விவசாய நிலத்துல போய் மம்முட்டி எடுத்து வெட்டி சம்பாரிச்ச பணமா? எங்க இருந்து தெரியுமா திமுகவுக்கு இந்த எலெக்ஷனுக்கு பணம் வருது? நான் சொல்லலப்பா, தமிழக முதல்வர் இருக்காரா, அவருக்கு ஒருத்தர் பரிசு பொருள் ஒண்ணு கொடுக்கிறாரா, அவர் பேரு சாபர் சாதிக். அவர் ஒரு இஸ்லாமிய சகோதரர், திமுகவினுடைய அயலக அணியினுடைய பொறுப்பாளர். அயலக அணி என்ன பண்ணுச்சு? 2000 கோடி போதை பொருள் பிடிபட்டிருக்கிறது. அதனுடைய முதல் குற்றவாளி தான் இங்க இருக்கக்கூடிய முதல்வரோடு இருக்கக்கூடிய சாபர் சாதிக். கஞ்சா வித்த பணத்தை உனக்கு 300 ரூபா கொடுக்க போறான், அபின் வித்த பணத்தை உனக்கு 200 ரூபா கொடுக்க போறான். அந்த பேர் மட்டும் கத்தி கோரிக்கை வைக்கும் போது தமிழக முதல்வருடைய காது செவிடா போகுது, செவிடா போகுது. அவன் காதெல்லாம் நம்ம ஓங்கி அடிச்சுதான் திறக்கணும். திறக்கணும்னு சொன்னா என்ன பண்ணணும்? நீங்க எல்லாம் மாம்பழத்துக்கு தான் வாக்களிக்கணும். மாறிடணும், மாறணும், மாம்பழத்துக்கு வாக்களிக்கணும். நம்மள மாதிரி ஒரு விவசாய குடும்பத்தில இருந்து பிறந்தவங்க தான் இவங்க. அதனால ஏழை மக்களுடைய வலி அவர்களுக்கு புரியும். போய் நான் பார்த்தேன் டிவியில, பாலிமர் நியூஸ்ல பாக்குறேன், வயக்காட்டுல இறங்கி நடவு நடுறாங்க. நம்ம ஆளுங்க தெரியும், இப்ப டிவியில வர்றவங்களுக்காக செய்வாங்க. யாராவது போய் நடவு நடுவாங்களா? நடவு நட்டுட்டு இருக்காங்க. அந்த போய் பூச்சி மருந்து அடிக்கிற மிஷின்ல போய் பூச்சி மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க. அதனால அந்த வேலையெல்லாம் பார்த்தவங்க ஏழைகளுடைய வலி தெரியும். ஒரு நல்ல பாராளுமன்ற உறுப்பினர் வேணும்னு சொன்னா சகோதரி திலகபாமா அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் மாம்பழத்துல வாக்களிக்கணும். கம்யூனிஸ்டுக்காரனை பத்தி ஒண்ணு சொல்லணும்னா, எங்க கேரளாவில் ஒரு முடிவெடுக்கிறான், கேரளாவில் இருக்க கம்யூனிஸ்ட் சொல்றான், காங்கிரஸுக்கு வாக்களிச்சிங்கன்னு சொன்னா இந்த நாடு சுடுகாடாயிருன்னு சொல்றான். அதே கம்யூனிஸ்ட், அதே வாய், அதே கொடி தமிழ்நாட்டுல சொல்றான், இந்த நாடு நலம் பெறணும்னு சொன்னா நீங்களாம் காங்கிரஸுக்கு தான் வாக்களிக்கணுங்கிறான். கேட்டா அது வேற வாய், இது வேற வாயின்னு சொல்றான். அயோக்கிய ராஸ்கல்னு. இந்த கம்யூனிஸ்டுக்காரெல்லாம் நம்பாதீங்க, இன்னமும் அவங்கெல்லாம் நேர்மையா இருப்பாங்க. அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. போன